நைட்டு வச்சுக்கலாம், அமைதியா இருக்கும். என்னடி கடிக்குது இந்த நேரத்துல?
இப்பதான் யாராவது தூங்க வரியா? செம்ம கத்திட்டே இருக்க. இப்பதான் படுத்தேன், கொஞ்சம் எடிட் பண்ணிட்டு.
என்னை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற நீ?
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். குட்டி ஏஞ்சல் சொல்லும் போது குட்டி எங்கடா அப்படின்னு தானே நீங்கள் யோசிப்பீங்க. நானும் வந்து ரொம்ப நாளாக வந்து குட்டியை ப்ராங்க் பண்ணாமே இருந்தேன். ஸோ அந்த கேப்பில் எல்லாமே அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுடலாம். இன்றைக்கி வந்து ஒரு தரமான ப்ராங்க்கு, சூப்பரான ப்ராங்க்குன்னு தான் சொல்லுவேன். என்ன ப்ராங்க்குன்றது தம்ப்நெயில் வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க ஆல்ரெடி. சரி, வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. என்ன ப்ராங்க் வாயிலே சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன ப்ராங்க்னா, மயில் மயிலிறகு குட்டியை வந்து இதில் வச்சு கூச போகிறேன். காதுக்குள்ளெல்லாம் இதை விட்டு அவங்களுக்கு இரிட்டேட்டிங் பண்ண போகிறேன். அதுக்கு குட்டி என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து என்னன்னே தெரியல, தலை வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ வந்து இன்னைக்கு கூட ரொம்ப தலை வலிக்குன்னு சொல்லிட்டு இந்த மசாஜ் சென்டர் இருக்கும்ல, தலைவலிக்கு ஆயில்லாம் போட்டு அதுக்கெலாம் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்துட்டு எண்ணெய் இருக்கும்ல ரொம்ப, அதனால தலைக்கெலாம் குளிச்சுட்டு தூங்குனாங்க. சரி, அந்த கேப்பில் நானுமே போயிட்டு குளிச்சுட்டு வந்தேன். ஏன்னா வந்து இன்னைக்கு சாமி கும்பிடணும், அதனால வந்து குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்தேன். ஈவினிங்காக சாமி கும்பிடணும்ல, அதுக்காக. ஸோ குளிச்சுட்டு வந்துட்டு அவங்க தூங்குறாங்க. ஈவினிங் வந்து என்னை எழுப்பு, நான் வீடியோ எடிட் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொன்னேன். சரி அப்படின்னா நீ என்னை பார்த்து எழுப்பு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து அவங்கள ஈவினிங் ஆயிடுச்சு, எழுப்புறது எழுப்புறோம், சும்மா அதுக்கு எழுப்புவோம், ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு எழுப்பலாம்ல. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம லைட்டை போட்டு இப்போ அவங்கள வந்து ப்ராங்கை தரமாக பார்க்க போகிறோம், பண்ண போகிறோம். ஓகேவா? பாருங்க, கேமரா செட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு குட்டி என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு டேய் வீட்டில் போய் பார்க்கலாம் வாங்க. கேமரா வந்து எங்களோட ஷீரோ இருக்கான்ல, அவன் வந்து ஒரு பொம்மையில் விளாடுவான். அந்த பொம்மையில தான் செட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான்ல இருக்கேன். வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா கதவை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஷீரோவும் தூங்குறான், நான் வந்து எழுந்துப்பான். குட்டியும் தூங்குறாங்க. கதவை நம்ம தாப்பால் போட்டுடலாம். இப்போ ஷீரோ போக மாட்டான். இங்க பாருங்க வந்துட்டான். ஓகேவா? நான் இந்த பொம்மைக்கு பின்னாடி தான் இன்னைக்கு கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள்.
பார்த்தீங்களா, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போயிடலாம். ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க, நான் கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு இந்த பொம்மை வந்து சைடில் மறைஞ்சிருக்குல்ல, இதுலேயே உங்களுக்கு தெரியும், உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. கேமரா வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியாது. பொம்மை வந்து தெரியும், ஆனால் வந்து கேமரா வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எனக்கு வேறு என்ன பண்ணுவாங்கன்னு தெரில, இப்போ தான் தூங்குவாங்க. சரி நம்ம ஆட்டத்தை பார்க்கலாம். நான் தெரியலனாலும் எனக்கு தெரியல, ஏன்னா நான் பேக் கேமரா வச்சுருக்கேன். எனக்கே தெரியல நான் உண்மையாலுமே ரன் ஆகுதா ரன் ஆகலையான்னு கூட தெரியல. போவோம், நம்ம மைண்ட் வாஷ் வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்மளும் தூங்குவோம். இதை குட்டி வந்து எங்களோட பெட்ஷீட்லாம், குட்டி வந்து பெட்ஷீட்லாம் துவைக்க போட்டுட்டாங்களா, ஸோ அதனால நான் இதில் கொட்டி இது எப்படி ஒழிக்கிறது?
ஆமா.
கொசு கடிக்குது.
காது வலிக்குது.
தலை வேற வலிக்குது, தைலம் தேய்க்கணும். மாத்திரை வேற, கொசு வேற கடிக்குது, கதவு திறந்து போட்டியா? ஏதாவது நைட்டு வச்சுக்கலாம், அமைதியா இருமோ. எப்போ பாரு உனக்கு ஏதாவது ஒன்று தலை வலிக்குதுன்னு பத்துருக்கேன். இப்போ எதுவும் அமைதியா இரு. முடியல.
ஏய் மூசு, தூங்கிட்டு இருக்கேன், கத்திக்கிட்டே இரு எப்ப பார்த்தாலும். நிம்மதியா கொஞ்ச நேரம் கூட தூங்க விட மாட்டேன். எனக்கும் வந்து வாட்சிக்கிட்டு.
கொசு வந்து காதுல கொய் கொய்யுன்னுதுமோ. கொசு ஏத்திட்டு வா, கொஞ்சம் முடியல. என்னது ரத்தமே வந்திருக்கும் போல. ஓ, கொசு ஏத்துறீ, என்னடி கடிக்குது இந்த நேரத்துல?
என்ன?
தலைலாம் வலிக்குதும்மா.
ஏய் கத்திக்கிட்டே இருந்தா உனக்கு போட்டுருவேன். அப்படியே சரிப்பா.
ஏன் இப்படி போடுற?
தூங்கவே விட மாட்டேன். இம்சம் வாயில அசிங்கமா வந்துரும். நிம்மதியா யாராவது தூங்க விடுறியா? செம்ம கத்திக்கிட்டே இருக்க. இப்பதான் படுத்தேன், கொஞ்சம் எடிட் பண்ணிட்டு.
நானும் தானே தலைவலியில படுத்திருக்கேன். என்கிட்ட எதுக்கு வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்க?
தலைவலிக்கிற தூங்க மாட்டேன், உயிரை வாங்குற எப்ப பார்த்தாலும்.
நீ எதுக்கு இந்த நேரத்துல வந்து கையெல்லாம் போடுற, கட்டிலாம் பிடிக்கிற?
நான் கை போட்ட கண்டுபிடிச்ச அப்படியே ஒண்ணு நொங்கு எடுத்துருவேன் அப்படியே. எனக்கு வேற வேலை மயிறு இல்ல. நான் அப்படியே பலாரம் அடிச்சிருவேன். தேவையில்லாத எதனா பேசிக்கிட்டு இருந்தேன்னா மூடிக்கிட்டு உன் வேலை என்ன பாரு. பேசிட்டு.
முடி கிடி ஏதாவது மூக்குல போட்டு. ஓ.
ஏய், காலை எடு, கால் வலிக்குது எப்ப பார்த்தாலும் காலை வலிக்கணும். சரி எடு குட்டி, காலை எடு குட்டி.
ஏதோ ஒண்ணு பறக்குதுன்னு அடிக்க போறேன் பட்டான்னு. ரொம்ப நேரமா.
ஏய், கால் எடு, கத்திக்கிட்டே எப்ப பாரு.
ஏய், கால் கொண்டு தானே தூக்கம் வரும். ஏன்டியா பலனை சாவடிக்கிற பிச்சி? ஒரு நாள் தலை ரொம்ப வலிக்குது தானடி படுத்துருக்கேன். இல்லைன்னா ஏன்டி நான் தூங்க போறோம்? ஏன் என்ன கொசு கடிக்குது? நமக்கு கற்பனையா இருக்குமோ? ஏய், சத்தியமா யாரா இருந்தாலும் சாவச்சிருவேன். தூங்க மாட்டோம்.
கனவுல வரீங்க தெய்வம் மாதிரியே வரும். ஆச்! ஆச்!
என்ன?
உங்க முடி ஏதோ படுதுங்க, எனக்கு தெரியுதுங்க நல்லா.
பயந்துட்டேன். பயத்திலேயே சிரிச்சுட்டேன். இப்ப எதுக்கு பைத்தியம் மாதிரி கத்துனேன்? தூங்கிட்டு இருந்தா அலறி அடிச்சுட்டு எழுந்தேன்.
மோ, என்னமோ பண்றேன் மோ, எனக்கு தெரியல, எனக்கு தெரியாது.
நான் உன்னை பண்றேன்.
முடி
நான் உன்னை பண்றேன். நான் உன்னை பண்றேன்.
முடி எதுக்கு படுது இப்போ என் மேல?
தேவையில்லாத எதனா பண்ணனா டென்ஷன் ஆயிடும்.
அப்ப யார் பண்ணா இப்போ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது தம்பி.
தலை வலிக்குது மோ, என்னை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேற நீ?
என் முடி அப்படியே 60 அடி கூந்தல் டிக்கி கீழே வந்துருச்சு. அது உன் மூக்குக்குள்ள போய் குடையுதா? வேலைய பாப்பியா?
எனக்கு டென்ஷன் படுத்தாத நீ என்னை இப்போ. வெறியாயிரும் நானே தலைவலியுமா.
ஏய் அடிப்ப, சும்மா தூங்க கூட விட மாட்டேன். இம்ச லைட் ஆஃப் பண்ணிட்டு வா போ.
ம். ஆ, என்ன ஒரு மாதிரி இருக்கு. என்ன பண்றது? யார் பண்ணா தெரியல. ஒரு மாதிரி சுகமா இருக்கேன், சுகமா இருக்கேன். எவ்வளோ கனவா இருக்கும் யாரு கூடயாவது அப்படி பண்ற மாதிரி. யாரையும் தூங்கு. ஏய், கை வைக்காத நீ. கொஞ்சம். ஆ.
தண்ணியில ஒண்ணுமே இல்லையே. தலை வலிக்குது சனியன், முன்னாடி தூங்க கூட முடியல. ஏன்டா இப்படி சாவடிக்கிறாளோ தெரியல. என்ன முடியல தானே படுத்துருக்கேன்.
என்ன கத்திட்டு இருக்கேன்?
நீ தான் என்னை சாவடிக்கிற. அமைதியா படுப்போம். என்னென்னமோ பண்ற இந்த நேரத்துல வந்து.
மாமா, நான் என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கேன், மூடிட்டு தூங்கு.
ஏய் ஏய், சத்தியமா சாவ வச்சிருவேன். இப்போ நீ என்ன பண்ண? அது காட்டு. ஏய், அதை காட்டு, எனக்கு தெரிஞ்சிச்சு, காட்டி போ. இப்ப காட்டுறியா இல்ல மண்டையை உடைக்கிட்டா இப்ப நானு? ஏன் உன் தலைவலியில படுத்துட்டு இருக்கும்போது நக்கலா மயிறு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்? நான் பாத்துட்டு இப்ப காட்டிடு ஒழுங்கா. நீ தான் எனக்கு நல்லாவே தெரியும். காட்டேன். இப்ப நீ காட்டுறியா இல்ல இப்ப நான் உன்னை அடிக்கிட்டாமோ? எனக்கு சத்தியமா செம தலைவலியில இருக்கிறேன், என்னால முடியல. என்ன வச்சு பண்ண இப்ப காட்டு. காதுல இதுல குத்திச்சுன்னா என்ன பண்ணுவ?
சுகமா இருக்குதா? சுகமாவா இருக்கு? இருக்கு உனக்கு. என் கை தான்.
ஏதோ கனவுலதான் ஏதோ ஒரு பொண்ணு வந்து என்னென்னமோ பண்ற மாதிரியே இருந்துச்சு, காட்டு.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ரொம்ப
என்ன பண்ணன்னு சொல்லி இப்ப நான் பலாப்பழம் அடிச்சிருவோம், உங்க சத்தியமா அடிச்சிருவேன் நான்.
நான் பண்ணவே இல்லை குட்டி. நான் நீ ஏதோ என்ன உனக்கு பெணாத்துறேன்னு சொல்லிட்டு உன்னை பார்த்தேன். பார்த்தா நீ என்னான்ற என்ன பண்ண? நான் கையில தான் இப்படி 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 பண்ணேன். ஒரே ஒரு வாட்டி தான் பண்ணேன். இப்படி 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 இப்படிதான் இருந்துச்சு.
அந்த மாதிரி தலையில பண்ண தலைவலி.
அப்பா ஒரு வழியா தப்பிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்.
என்னது பிராங்கா? ஏ பிராங்கா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
என்ன அப்ப என்ன வச்சு
கிச்சி கிச்சி பிராங்க், கிச்சி கிச்சி பிராங்க். இதுதான் காதுக்குள்ள விட்டேன்,
எதுக்குமா அதை விட்ட காது கீது குத்தி?
மூக்குலயும் விட்டேன்.
ஏய் காட்டு, உனக்கு நான் பண்றேன் அந்த மாதிரி. உனக்கு அந்த மாதிரி பண்ணா உனக்கு என்ன கிச்சி கிச்சி பிராங்கு?
கிச்சி கிச்சி பிராங்க், கிச்சி கிச்சி பிராங்க்.
இது காது கீழே குத்திடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
மயிலிறகு சுகமா இருக்கு.
காட்டேன்.
உன்னை தூங்காம டிஸ்டர்ப் பண்ணா உனக்கு ஏன் முடியும்? உனக்குலாம் இப்போ உனக்கு தூக்கம் வரல, எனக்கு தலைவலியில தான் நான் படுத்தேன். உன்னை இந்த மாதிரி தூங்கும் போது நான் இப்படி பண்ணேன்.
இது பேர் என்ன பிராங்க் சொல்லு? கிச்சி கிச்சி பிராங்க். இந்த கிச்சி கிச்சி பிராங்க் எப்படி?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நான் உனக்கு கிச்சி கிச்சி பண்றேன் நேச்சுரலாவே கிச்சி.
ஏ வேணாம், சும்மா குட்டி குட்டி.
என்னை தூங்க விடுவியா? என்னை தூங்க விடும் போது ஏன் இப்படி பண்ண?
சரி சரி. அத மாதிரி கேமரா பொம்மைக்கு பின்னாடி, பொம்மைக்கு பின்னாடி, அதுவும் ஷீரா பொம்மைக்கு பின்னாடி வச்சிருக்க பாரு.
நீ பாத்துக்கோ. நீ இந்த
இதோ பாரு, இங்க முன்னாடியே பாரு, ஷீரா பொம்மைக்கு பின்னாடி.
என்னடி பேக்ல வச்சுக்கிறேன்னு வீடியோ ரன்னா இருக்கானே தெரியல.
தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரணும். என் தள்ளு ஷீரா.
இது இப்படி பண்ணுவியாமோ? தூங்கும் போது இந்த மாதிரி நீ தூங்கும் போது நான் அப்படி பண்ணனா உனக்கு கோவம் வருமா இல்லையாமோ?
தூங்கும் போது யாருக்குனாலும் கோவம் வரும், ஆனா உனக்கு வரக்கூடாதுல்ல.
என்னத்துக்கு வரக்கூடாது? என்னத்துக்கு வர? என்னத்துக்கு வரக்கூடாது? கோவத்தை கிளப்பிட்டு இருக்க. தலைவலி இருந்தாலும் நான் படுத்தேன், இல்லை நான் படுத்து கூட இருந்திருக்க மாட்டேன்.
ஏய் மயில் உடைக்காத, டென்ஷன் ஆயிடும் நானு.
இப்போ எதுக்கு இதை எடுத்துட்டு வந்து எதுக்கு இந்த மாதிரி நான் இப்போ மூக்குல காதுல எல்லாம் வைப்போம், நீ அமைதியா இருக்கும்.
விடு.
வலிக்குதா? வலிக்குதா?
நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை குட்டி. நான் அந்த வீடியோல பாரு, நான் கிச்சு கிச்சு தான் பண்ணேன்.
என்ன கிச்சு கிச்சு பண்ண? நீ எதுக்கு பண்ற?
கிச்சு கிச்சி மிக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சா பக்குங்க,
எதுக்கு பண்றமோ? எனக்கு என்ன ஒருத்த தலைவலியில நான் படுத்திருக்கேன். என்ன பண்ண?
மிக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு.
எதுக்கு பண்ற?
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிபிகேஷன் வரும். இன்னும் வந்து ஆன்ல இருக்குதா இல்லையானே தெரியல, நான் மீன தெரியறானே தெரியல, அதுதான் ஒண்ணு.
எடு இல்லைனா எடுத்து வீசு.
ஓகேவா? வெயிட் பண்ணுங்க, கேமரா அப்படியே எடுத்துட்டு வரேன். அதுல பாத்தீங்கன்னா பாதி கொஞ்சம் லாஸ்ட் ஒரு 1 மினிட் வீடியோல மட்டும் குட்டி ஃபேஸ் அவ்வளோவா தெரியல. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா வந்து பிராங்க் ஆடுக்கணும்ல, அதனால தான் பேக் கேமரால வச்சிட்டேன். ஸோ சாரி, தப்பா நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம சொல்லுங்க. இந்த கிச் கிச் பிராங்க் எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க.
கிச் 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 கிச்.
எனக்கு ஆனால் ரொம்ப ஃபன்னாக இருந்தது, உங்களுக்கும் ஃபன்னாக இருந்திருக்கும் நம்புறேன்.
எனக்கு தலைவலியில ஃபன்னா இருந்துச்சு உனக்கு. நானே தூங்கிருக்கேன், தலைவலிக்குது கைஸ். நானே படுத்துருக்கேன் டயர்டா முடியல.
அதுல நம்ம சொல்றது அவ்வளோ கேட்கல, அதனால அதை கட் பண்ணிட்டோம்ல, அதனால இதுல சொல்லிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். இந்த மாதிரி vlogs videos வேணும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களிடம் இருந்து விடை பெறுவது
குட்டி ஏஞ்சல்.
பாய்.